ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வெயில் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே நான் வந்து நிழலில் நிற்கிறேன். பட் இந்த தாக்கமே என்னால் வந்து தாங்க முடியல. ஸோ வெளியில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, லேபராக இருக்கிறவங்க, ஸோ அவுட்டரில் வெயிலில் வேலை பார்க்குறவங்களாம் ஸோ ரொம்ப வந்து கிரேட்டுங்க. அவங்களாம் வந்து கஷ்டப்பட்டு ஃபாரினில் வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்து அந்த காசை தான் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. பட் வீட்டில் உள்ளவங்களும் பார்த்து செலவு பண்ணுங்க, ஏன்னா கஷ்டம். இங்கே பாருங்க, மழைக்காலம் மழை அவ்வளோ வராது, ஆனால் பனிக்காலம்னா பரவாயில்ல. இங்கே பாருங்க, இதோட தாக்கமே என்னால் தாங்க முடியல. ஆனால் வந்து வெளியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப கிரேட்டு. ஸோ பணம் வேணும் பணம் வேணும்னு அதுக்காக தான் வேலை பார்க்குறோம். கொஞ்சம் அவங்க சம்பாரித்து அனுப்புனா கொஞ்சம் பார்த்து ஊரில் செலவு பண்ணுங்க, தாம் தூம் இல்லாத. ஏன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா இந்த வெயில். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.